மீனராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்துடைய முதல் வாரம் எப்படி இருக்க போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வரை மீனராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருக்குதுங்கன்ற ஆதங்கம் சில பேருக்கு இருக்குதான் செய்யுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாதகமான பலன் மட்டும்தான் தருவாருன்னு தயவு செய்து நினச்சிக்கிடாதீங்க. நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலனை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். மீன ராசியாதிபதி குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காவது பாவகத்தில் புனர்பூச நட்சத்திரம் மூணாவது பாதம் எண்பத்தெட்டு டிகிரியில் இருக்கக்கூடிய அற்புதமான தருணம். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில்ஸ்தானத்தில் ஒரு சில சங்கடங்கள் இருக்குது, இடமாற்றங்களை செஞ்சுக்கிடலாம்ன்ற எண்ணத்தில் இருக்கிறேனுங்க. அதுக்கான சூழ்நிலை அமையலைன்னா அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் இது இதுக்கான சந்தர்ப்பம், அதாவது இடமாற்றங்களை செஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் தரும். தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். அதுபோக சுயத்தொழில் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேனுங்க, ஆனால் அதுக்கான சுச்சுவேஷனே அமையலை அப்படின்னா இன்றைக்கி வந்து அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி, அப்போ இன்னும் பதினோராம் தேதிக்குள்ளார சுயத்தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செஞ்சுக்கிடலாம். சார் ஏழரை சனி ஜென்மச்சனி இருக்குதுன்ற பட்சத்தில் இப்போ போய் சுயத்தொழில் செஞ்சால் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே, எந்த வகையில் சார் நியாயம்? தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்தில் இருந்து எந்த இடத்துல மூலத்திருகோணம் அடைகிறாரோ அந்த இடத்தை பார்க்கிறாரு தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் காரகன் சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் உங்கள் ராசியில் இருந்தாலும் தனகாரகனுடைய வீட்டில் இருந்து பத்தாவது பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். சுய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது நல்ல நேரம் தானுங்க. இடமாற்றங்கள் இருக்கிற வேலையில் இடமாற்றங்களை செஞ்சுக்கிடணும், வேற நிறுவனத்துக்கு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கும். வேலையே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஆறு மாத காலமாக பார்த்த இடத்துல காசு குணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். உழைப்புக்கேற்ற உயர்வு இல்லாமல் இருக்கிறேன், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே இந்த நாட்களில் சரியாகிறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி தரும். முயற்சி செய்து பாருங்க. ஏதோ வந்தோம் போனோம் செஞ்சோம் அப்படின்றது இல்லாமல் முயற்சின்ற ஒரு விஷயங்கள் செய்கிற பட்சத்தில் நூறு சதவீதம் அக்டோபர் மாதம் பதினோராம் தேதிக்குள்ளார, அதாவது வர சனிக்கிழமை சனிக்கிழமைக்குள்ளார ஒரு சிலருக்கு மாறுதல் ஏற்படும். இன்றைக்கி திங்கக்கிழமை ஆயிடுச்சுங்க, திங்கக்கிழமை முடிஞ்சிருச்சு. செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இன்னும் அஞ்சு நாள் இருக்குதுங்க. இந்த அஞ்சு நாளில் ஒரு சில நண்பர்களுக்கு மாற்றங்கள் வரும். மாற்றங்களும் மாறுதலும் நடக்கிறதுக்கு அஞ்சு நாள் தேவையில்லைங்க. அஞ்சு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுமானது. இந்த அஞ்சு நாளுக்குள்ளார கட்டாயம் கண்டிப்பாக மீனராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி அல்லது பெண்ணுக்கும் சரி தொழில் ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, மனக்கவலை அதிகமாக இருக்குது. வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை ரெண்டு ஒரு நாள் கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க. ஒரு சிலர் இன்றைக்கி காலையில் எனக்கு கால் பண்ணியிருந்தார், சிவகங்கையிலிருந்து கால் பண்ணியிருந்தார். ஐயா அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்குதுங்க, மருந்து குடித்து செத்து போயிடலாமான்ற மனநிலையில் இருக்கிறேனுங்க, அஞ்சு வருஷமாக வட்டியே கட்டிகிட்டு இருக்கிறேனுங்க அஞ்சு லட்சம் ரூபாய் கடனுக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு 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 மன அழுத்தம் இருக்கும், ஒவ்வொரு விதமான ஒரு ஒரு கடன் ப்ராப்ளம் இருக்கும். அஞ்சு கோடி ரூபாய் கடன் இருக்கிறவங்களும் ஜாலியாக இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அஞ்சு லட்சம் ரூபாய் கடனுக்கு உசுரை விட்டுவிடலாமான்ற எண்ணத்தில் இருக்கிறவங்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு வர வியாழன் அல்லது வெள்ளி இந்த ரெண்டு ஒரு நாளில், வியாழக்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ நீங்கள் வாங்கின கடனில் ஒரு ஒரு பகுதி, அது அஞ்சு லட்சம் ரூபாவாக இருந்தாலும் சரி, பத்து லட்சம் ரூபாவாக இருந்தாலும் சரி, பத்து கோடி ரூபாவாக இருந்தாலும் சரி, ஒரு சதவீதம் கடனில் கொண்டு போய் நீங்கள் ஒரு சதவீதம் பணத்தை நீங்கள் கட்டிட்டு வாங்க. வியாழன் வெள்ளி, வியாழன் குருவுடைய வாரம், வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுடைய நாள். இந்த சுக்கிர பகவான் அப்படின்றவர் தனத்துக்கு அதிபதி, குரு பகவான் தனகாரகன். சுக்கிர பகவானும் குரு பகவானும் ரெண்டு பேரும் மீனராசிக்கு பன்னிரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்க விரயஸ்தானாதிபதி தொழில்ஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. அதுபோக சுக்கிர பகவான சனி பகவானுடைய அமைப்பு படுவது சிறப்பு. இது எல்லாமே நமக்கு ஒன்று போல சாதகமாக இருக்கிறதுனால வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நீங்கள் வாங்குகிற பணத்தில் பத்து சதவீதமாக ஒரு சதவீதமாக இருபது சதவீதமாக அசலில் நீங்கள் கழிக்கிறதுல நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறீங்க, அதில் ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்குள்ளார அந்த கடனை கட்டுறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இந்த மாதிரியான நல்ல விஷயம் இந்த வாரத்தில் வரப்போகுது. படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மதம் இல்லாமல் இருக்கிறேனுங்க, வெளிநாடு போகணுன்ற ஆசை இருக்குது, போக முடியாமல் இருக்குதுங்க அப்படின்னா இந்த வாரத்தில், அதாவது செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி அஞ்சு நாள் இருக்குது. இந்த அஞ்சு நாளில் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த வெளிநாடு போகிறதுக்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்தும். இன்னும் ஒரு சிலருக்கு மன வாழ்க்கைக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறேனுங்க அப்படின்றவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. மன வாழ்க்கை ஏன்டா செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. மீனராசியில் பிறந்தவங்க மன மன வாழ்க்கையில் மன ரீதியாக இருக்கிற சங்கடங்களும் சரியாகிறதுக்கான நேரத்தை இப்போ இந்த பிரபஞ்சம் இந்த வாரத்தில் தரப்போகுதுங்க. சனிக்கிழமை வெள்ளி சனி இந்த ரெண்டு நாளில் ஒரு தம்பதிகள் ரெண்டு பேருக்குள்ளார கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு இருக்குதுன்னா வி அதாவது வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை இந்த ரெண்டு நாளில் உட்காந்து பேசுனீங்கன்னா, ஒரு இடத்துல உட்காந்து பேசுனீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும்.
சில பேர் மறுமணத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. வெள்ளிக்கிழமை பயன்படுத்துங்க. வர வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுடைய நாள். அப்போ சுக்கிர பகவான் உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் குரு பகவான் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தை பார்ப்பார். அந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில், அதாவது துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குடும்பஸ்தானாதிபதி இருப்பார். குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதியை பார்ப்பது குரு பகவான். அப்போது அந்த வெள்ளிக்கிழமை இந்த மன வாழ்க்கைக்காக முயற்சி பண்ணிங்கன்னா வர வெள்ளிக்கிழமை, அல்லது மறுமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களோ, அல்லது திருமணமே நடக்காமல் இருக்கிறேங்க, திருமணத்துக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை பெண் பார்க்கும் படலம், மாப்பிள்ளை பார்க்குற இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது மன வாழ்க்கைக்கு உண்டான ஒரு விஷயங்கள் அந்த வெள்ளிக்கிழமை தொடங்குற பட்சத்தில் நிச்சயமாக நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்று மட்டும் சொல்கிறேனுங்க, ஒரு செயல் இருபத்தஞ்சி வயசில் தான் ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் அல்லது ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிராப்தம் இருக்குதுன்னா, நம்ம இருபது வயசுலேருந்தே நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா கட்டாயம் வேலையாகாது. வெறுப்பில் போய் ஜாதகத்தை தூக்கி போட்டுட்டு எதுவும் பார்க்காம கல்யாணம் பண்ணோம்னா ஏன்டா செஞ்சோம், எதுக்கடா செஞ்சோன்ற மாதிரி ஆகிடும். இந்த பிரபஞ்சத்துக்கு மீறிய ஒரு சக்தி எதுவும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இப்போ இந்த வாரத்தில் வரக்கூடிய கிரக கிரக அமைப்புகளை வச்சு இந்த நாளில் இந்த செயல் செய்யுங்க, நல்லா இருக்கும் அப்படின்ற விவரம் சொல்லியிருக்கிறேனுங்க. ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்திக்கு தகுந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மீனராசியில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் ஒருத்தருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதுணையாக இருந்திருப்பீங்களே தவிர யாருடைய சங்கடத்துக்கும் கஷ்டத்துக்கும் நீங்கள் ஆளாகி இருக்க மாட்டீங்க. சீனியர் சிட்டிசன் மீனராசியில் பிறந்தவங்க ஆன்மீகத்தில் அதிகமான ஒரு அக்கறையும் அபிப்பிராயமும் இருக்கும், ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். சிவனுடைய வழிபாடுகள் அதிகமாக எடுத்துக்கிடுவாங்க. பொதுவாகவே மீனராசியில் பிறந்தவங்க மீனராசியில் பிறந்தவங்களுக்கு தாய் தந்தை தான் முதல் கடவுள்னு சொல்லுவாங்க. தாய் தந்தையை கையில் தாங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மீனராசியில் பிறந்தவங்க ஒருத்தர்கிட்ட வந்து அனுசரித்து போவாங்களே தவிர மல்லு கட்டிட்டு நிற்கிற அளவுக்கு இருக்க மாட்டாங்க. மீனராசியில் இருக்கிறவங்க வெளியூரில் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா வர்ற புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மூணு நாள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அந்த பதவி உயர்வு, இருக்கிற வேலையில் மாற்றங்கள் வர்றதுக்கும், அல்லது அந்த இடத்துல ஒரு மண்ணு மனைக்கு அட்வான்ஸு கொடுக்கறதுக்கு, வீடு வாசலுக்கு அட்வான்ஸு கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு நாட்களாக இருக்கும். புதன்கிழமை, வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, ரெண்டு மூணு நாளில். இப்போ மீனராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்துடைய முதல் வாரம் அப்படின்றது நூறு சதவீதம் சாதகமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை.
இந்த வாரம் நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன சாதகமாக இருந்தது அல்லது என்ன பாதகமாக இருந்ததுன்றது அனுபவித்து சொல்லுங்கள். அதுபோக ஒரு மனுஷனுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எதிர்காலம் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கணுன்றது, வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய பலன்கள் என்னன்றது ஒரு சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. ஆயுள் கால சாதக நோட்டு, ஆயுள் கால பலன் கொண்ட, ஆயுள் கால தசாபுத்தி பலன் கொண்ட சாதக புத்தகம் எழுதி தரணுங்க, கைப்பட எழுதி கொடுக்குறேனுங்க. இது தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சாதகத்துக்குண்டான பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும்னா வாட்ஸ்அப்பில் உங்களுடைய சாதகத்தை அனுப்பி வைங்க. இல்லைன்னா பிறந்த தேதி நேரம் அனுப்பி வைங்க. சாதகத்தை கணிச்சு கணக்கு போட்டு பிரமாதமாக எல்லா விவரமும் சொல்கிறேன். இந்த பதிவு மீனராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மீனராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.